ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு 2 வருஷத்தில் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க 5 லட்ச ரூபா கடனை வந்து அடைச்சிருக்காங்க. ஸோ அவங்க வெறும் 20,000 தான் மாதம் சம்பளம் அவங்களோட கணவருக்கு. ஸோ அதை வச்சு அவங்க எப்படியெல்லாம் வந்து இந்த கடனை அடைச்சாங்க அப்படின்றத எனக்கு அவங்க சொன்ன விஷயங்களும் எனக்கு புரிஞ்ச மாதிரியான சில விஷயங்களையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நாள்பட்ட கடன் இருக்குது, என்னால் எப்படி அடைக்கணும்னு தெரியலை, அடைக்கிறதுக்கு பிளான் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த ஸ்டோரி கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்துச்சா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ அவங்க ஹஸ்பண்ட் பார்க்குற ஒர்க்கை பார்த்துடலாம். அவங்க ஹஸ்பண்ட் பார்க்குற தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர், ஆக்டிவ் டிரைவர், அதாவது பிக்கப் அந்த மாதிரி இருக்கும்ல. ஸோ அதில் வந்து டிரைவர் ப்ளஸ் வந்து ஆக்டிவ் டிரைவர். ஆக்டிவ்னா காரில் அப்பப்போ ஓட்டிகிட்டு போவாங்க, இல்லை வேறு யாராவது மாற்றி விடணும் அப்படின்னாலும் பண்ணுவாங்க. மாத இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபாலேருந்து 25 ரூபாய்க்கிட்ட எப்படியாவது சம்பாரிச்சிடுவேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. டார்கெட் மாதிரி, ஓகேங்களா? ஏன்னா இது மந்த்லி ஃபிக்ஸ்டு சேலரி இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பசங்க, அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 4 பேர் இருக்காங்க. ரெண்டுமே வந்து இப்போ தான் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 4 வயசு 5 வயசு அந்த ஸ்டேஜ், ஒரு படிக்கிற ஸ்டேஜுக்கு போகிறவங்க. இன்னுமே வந்து ஸ்கூலில் சேர்த்து விடல, வெறும் பால்வாடி தான் சேர்த்து விட்டுருக்காங்க பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு இந்த மாதிரி. ஓகேவா? ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு 2 அண்ட் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு 4 அண்ட் செகண்ட் பாப்பாவுக்கு 2 ஏஜ். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய ஓவரால் வந்து இது. ஸோ இவங்களுடைய செலவு மட்டுமே வந்து 10,000 கிட்ட வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அண்டு மெயினான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இவங்க இந்த 5 லட்ச ரூபா நான் கடன் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தான். ஸோ இதை எதுக்காக வச்சாங்க அப்படின்றத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். எதுக்குன்னா வீட்டுக்கு வந்து லீஸ் கொடுக்கறதுக்காக. ஒரு 2 lakhs வந்து அவங்களோட மொத்தமாக எது எதுக்கோ ஜுவல்லரி வாங்குறதுக்கு அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்க பெண்டிங் 3 lakhs வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு லீஸு கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த 2 lakhs வந்து பார்த்திங்கன்னா நகையை வச்சு அடமானம் வச்சு நம்ம ஏதாவது நகை எடுக்கும்போது பத்தலைன்னா வாங்குவோம்னு அந்த மாதிரி வாங்கி 2 lakhs ஆயிருக்கு. 2 lakhsலேயுமே வந்து அப்பப்போ ஒரு 10,000 20,000 பிடிச்சி பிடிச்சி வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கியிருக்காங்க. லைக் எப்படி சொல்கிறது, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி வாங்கி இப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு இடத்துல நல்லா வந்து நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ 3 lakhs வந்து கொடுத்து வீட்டுக்கு வந்து லீஸுக்கு கொடுத்துருக்காங்க. ஐ மீன் லீஸுக்கு கொடுத்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இவங்களோட செலவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 10,000 வந்துருச்சுங்களா மாதம். ஓகேங்களா? சிறு சேமிப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 20,000 பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறு சேமிப்பு அப்படின்றது முழுக்க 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 வந்து பார்த்தி இவங்களுடைய உழைப்பில் தான் சேவ் பண்ணுவாங்களாமா. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சின்ன சின்ன ஒர்க் பண்ணி கொடுக்குறது, அதாவது எப்படி சொல்கிறது, சின்ன சின்னதாக ப்ராடக்ட் சேல் பண்ணுறது, வீட்டிலே வந்து இந்த மசாலாஸ் சேல் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஹோம் டியூஷன் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு 5 பிள்ளைங்களோ என்னமோ 10 பிள்ளைங்களோ சேர்ந்துருக்கு. ஃபஸ்ட்டு இந்த சுச்சுவேஷன் இப்போ வந்து 10 பேர் இருக்காங்க. பட் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 5 பேர் தான் சேர்ந்துருந்தாங்க. மாதத்துக்கு வந்து எனக்கு ஒரு 2000 ஒரு 1500 அந்த கிட்ட அந்த மாதிரி வந்துட்டுருக்கும். அதையும் வந்து சேவ் பண்ணிடுவேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்க செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நகை நீங்கள் அடமானம் வைக்க போகிறீங்கன்னா இதை விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நகையை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க செஞ்சதுலேயே ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயம்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது அப்படின்னா என்னென்னா, நகையை வந்து பிரித்து வச்சுருக்கிறது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு 5 லேக்ஸ்க்குள்ளே கொண்டு போய் எல்லா நகையும் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம காசு கட்டினாலும் நம்ம அந்த நகையை வந்து திருப்ப முடியாது, எடுக்க முடியாது. எப்போ அந்த 5 லட்சத்தையும் நம்ம கட்டி முடிக்கிறோமோ அப்போ தான் வந்து நகையை நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து நமக்கு வந்து மென்டலி கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. சில டைம் நமக்கு ரொம்ப பெரிய ஒரு பேர்டன் மாதிரி தெரியும். அதனால ஃபஸ்ட்டு வந்து 50,000 இப்போ இந்த சுச்சுவேஷன் வந்து 50,000 கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்க வைக்கும்போது கொடுத்துருக்காங்க போல். 50,000க்கு ஒரு ஜுவல்லரி, 70,000க்கு ஒரு ஜுவல்லரி. ஸோ இந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ that சேர்க்கும் போது டக்கு டக்கு டக்குன்னு திருப்பிடலாம் அப்படின்றதுனால அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அண்ட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ 20லேருந்து 25 ரூபா கிட்ட இதில் 10,000 செலவு போயிடுவோம். மீதி வந்து 10 to 15 நிற்கும். ஸோ அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலச்சீட்டு போட்டிருக்காங்க. மாதம் 5,000 ரூபா 20 மந்த்துக்கு போட்டிருக்காங்க. ஏலச்சீட்டுனா இப்போ வந்து 1 லேக் சீட்டு போட்டுட்டு இப்போ ஒரு 10 மாதத்தை எடுத்துடலாம் அந்த மாதிரி வந்து சீட்டு போட்டுட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து மெயினான விஷயம் என்ன அப்படின்னா 2 பேர்த்தோட ஒத்துழைப்பும் இருந்திருக்குது. ஸோ இந்த பிளானை சொல்லி இதுக்கு வந்து ஹஸ்பண்டும் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து காமனான விஷயம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ 5 லட்ச ரூபா அப்படின்றது ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது இல்லையா? ஸோ நம்ம ஏன்னா அந்த 5 லட்ச ரூபாய் அவங்க 2 வருஷத்தை கட்டுறதுக்குள்ளே அதுக்குண்டான வட்டியும் கட்டணும் அப்படின்றபோது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் டஃப்பான விஷயந்தான். அது ஒருத்தரோட வருமானத்தில் அப்படின்றபோது ரொம்ப அவங்க வந்து அந்த சிஸ்டர் வந்து ரொம்ப பொறுப்பாக நடந்திருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஹஸ்பண்டும் ரொம்ப நம்பி ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அதனால் வந்து உண்மையாகவே இந்த விஷயத்தில் வந்து 2 பேர்த்தையுமே பாராட்டணும். ஸோ 5 லட்ச ரூபா அப்படின்றபோது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 5,000 5,000 கட்டிட்டு இருந்திருக்கோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 5,000 5,000 கட்டினாலும் இப்போ வந்து டக்குன்னு சீட்டு எடுத்துருவாங்க. எப்படி சொல்கிறது, இப்போ 3 மாதம் 4 மாதத்துலேயே எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எடுக்காமல் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்திருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து நல்லா கிடைக்கும் இல்லையா சிட்டில். ஏன்னா ஃபஸ்ட்டு ஏலத்தில் எடுத்தோம் அப்படின்னா நஷ்டம் தான் வரும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது எடுத்தோம் அப்படின்னா முழு காசு கூட நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் மெயினான விஷயம். ஸோ இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது கூட சைட் பை சைட் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த 10 to 15, அதாவது 10,000 ரூபாய் வந்து ஏலச்சிட்டு கட்டிட்டு மீதி 5 ரூபா இல்லை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இவங்க ஏர்ன் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து இவங்க ஆக்டிவாக எக்ஸ்ட்ரா போனாங்கன்னா அதில் வர்றது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா அமௌண்ட்டையும் தூக்கி கொண்டு போய் டிஜி கோல்டில் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டிஜி கோல்டுன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கோல்டாக வந்து நம்ம வர வச்சுக்கலாம். ஏன்னா பணம் பணமாக இல்லாமல் நகையாக மாறும். இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து இந்த வீடியோ நான் எடுக்கும்போது 12,000 கரெக்டாக 12,400 கிட்ட வந்துருச்சு. ஸோ ஓகேங்களா? ஸோ அது வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. போட்டு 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 வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி காசு, இந்த மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, இவங்க கைக்கு எந்த காசுல எக்ஸ்ட்ரா இவங்களுக்கு இருக்க கமிட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டு செலவு 10,000 ரூபா, சிட்டுக்கு 5,000 கட்டணும், இவ்வளோ தான் இவங்களுக்கு இருக்க கமிட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ மற்றது எல்லாமே இவங்களோட இன்கம் தானே. ஸோ இது எல்லாத்தையுமே தூக்கி டிஜிகோல்டில் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? வேறு எதுவுமே பண்ணல, டிஜிகோல்டில் வந்து போட்டிருக்காங்க. போட்டு வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம் கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ ஒன் இயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம் சேர்ந்துருச்சு. ஸோ ஆவரேஜ் ரேட் அந்த 20 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7,500 வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆவரேஜ் ரேட் 7,500. இவங்க அந்த இதை க்ளோஸ் பண்ணி எடுக்கும்போது வந்த ரேட்டு 11,500 ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட்னு பார்த்துக்கோங்க. ஸோ 20 கிராமுக்குன்னு போடுங்க. அதாவது அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம் கிடையாது, 19 சம்திங் சொன்னாங்க. நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கிட்டேன், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லுவோம். ஸோ ஓகே, ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். 20 கிராமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அதாவது 2,40,000 கிட்ட வந்துருச்சு. ஓகேங்களா? ஆனால் இவங்க கட்டின அமௌண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக போட்டால் கூட 1.5 லட்சத்துக்கிட்ட தான் வந்து கட்டியிருக்காங்க. மாதம் வந்து 15,000 ரூபாய் கிட்ட வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அதான் இப்போ 10 ரூபா 10,000 ரூபா வந்து குடும்ப செலவுக்கு அப்படின்னா 5 ரூபா கட்டினா 15 ரூபா, 20 ரூபாலேருந்து 25 ரூபா சேல்ற போது இவங்களாம் கண்டிப்பாக மாதம் 10 ரூபா போடுறதுன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஆக்டிவ் போகிறது, அப்போ இவங்க ஏர்ன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராஃபிட் தான். ஸோ ரொம்ப கடுமையாக வந்து இதுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இனி வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜுவல்லரி திருப்பினா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி தான் ஜுவல்லரி திருப்பிட்டாங்க இப்போ. ஸோ இனி வந்து அவங்களுக்கு வந்து இனி ஜுவல்லரி வச்சு அவங்களோட ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டாங்க. 3 lakhs அப்படின்றது இன்னும் 50,000 60,000 கொடுத்து கொடுத்து அவங்க அடுத்தடுத்து வீடு கூட இது பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு வாடகை அப்படின்றது கிடையாது. ஸோ ரொம்ப புத்திசாலித்தனமாக இவங்க வந்து செயல்பட்டுருக்காங்க. கேட்கும்போதே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, நம்மளும் அடுத்து இதில் இந்த மாதிரி மெத்தட்ஸ் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதில் ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ 1 இயர்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த டிஜிகோல்டு காயினை வாங்கி ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வச்சுருந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த காயினை வந்து அப்படி வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயினை வந்து அந்த அந்த சம்திங் வருது பார்த்திங்களா, 7,500 ஆவரேஜ் ரேட் இருக்கும்போது எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? வச்சுருக்காங்க.
ஸோ வச்சுட்டு எப்போ இந்த சிட்டு முடியுமோ, ஓகேங்களா, சிட்டு முடியும் இல்லை அவங்களுக்கு எப்போ தோதா வருமோ அப்போ எடுக்கும்போது எடுத்து வச்சுக்கிட்டு கூடயே வந்து இந்த ரேட் அதிகமாகும்போது கொண்டு போய் வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்துருக்காங்க. அதாவது 11,500 இந்த ரேட் போயிட்டு இருந்துச்சுல ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி, அப்போ வந்து இதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கரெக்டாக வந்து 12,200 கிட்ட வந்துச்சு. அப்போ கொண்டு போய் வந்து அந்த 20 கிராம் காயினையுமே வந்து கடையில் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா. ஸோ கடையில் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடையில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 2% ஏதோ 3% லெஸ் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அதுக்குமே மனசு இல்லாமல் ஸோ சொந்தக்காரங்களை யாரோ பிடிச்சி, ஓகேங்களா, சொந்தக்காரங்கள்ட்ட யார்கிட்டயோ சொல்லி அவங்கள்ட்ட வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தானே, வேஸ்டேஜ் இல்லை, அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி இல்லை, அப்படியே அவங்களுக்கு ப்ராஃபிட் தானே. ஸோ அவங்க வந்து பில்லோடு அப்படியே கொண்டு போய் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த அமௌண்ட் அப்படியே கொடுத்துருவாங்க. இப்போ 12,000 வச்சுக்கோ, 12,100 இருக்கும்போது கொடுத்தேனாங்க. 12,000 20 கிராமுக்கு யோசிச்சு பாருங்கள். கரெக்டாக வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 இருக்குன்னா 1.20, 1.20, ஒரு 1.20, 1.40, 1.44. ஓகேங்களா. அப்போ 2.88க்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ 2.88க்கு கொடுத்துட்டு இந்த நகைச்சீட்டு எடுத்திருக்காங்க. ஓகேவா. இந்த நகைச்சீட்டு வந்து கிட்டத்தட்ட 95க்கு நம்ம எடுத்தேனாங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அவங்க சேர்த்து வச்சுருந்த சேமிப்பு எல்லாத்தையும் போட்டு கிட்டத்தட்ட வந்து 4 லட்ச ரூபா வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ வந்து 4 லட்ச ரூபாய் கொண்டு போய் கட்டி, அதாவது 4 லட்ச ரூபாய் கொண்டு போய் கட்டி நகையை வந்து திருப்பிட்டு வந்துட்டாங்க. இன்னும் 1 லேக்குக்கு மட்டும்தான். அதுவும் வந்து அவங்க வந்து இன்னும் வந்து யோசிச்சு வச்சுட்ருக்காங்க. அடுத்து இந்த சிட்டு போட்டு மறுபடியும் இந்த சிட்டு வந்து இப்போ 2 வருஷத்துல முடிஞ்சிருச்சா, ஸோ இன்னும் 1 மந்த்தில் வந்து சிட்டு ஜாயின் பண்ணி மறுபடியும் 1 லட்ச ரூபாய் கொண்டு போய் கட்டி திருப்பிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அண்ட் இது என்ன நீங்கள் யோசிச்சு, அதாவது உங்களுக்கு தோணலாம் நீங்கள் 2 வருஷம்னு சொல்லியிருக்கீங்க, பட் ஆனால் வந்து இன்னும் 1 லேக் பெண்டிங் இருக்குன்னு. பட் ஆனால் அவங்க வந்து கிட்டத்தட்ட இன்னும் 16 மாதம் தான் கடந்திருக்காங்க. ஓகேங்களா. இன்னும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 6 மாதம் இருக்குது. 2 வருஷம் முடியறதுக்கே வந்து இன்னும் கிட்டத்தட்ட 8 மாதம் இருக்கும். 16 மாதத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. ஸோ வந்து இந்த ஸ்டோரி வந்து நான் சொன்னது வந்து நான் சொன்ன, அதாவது நான் கொஞ்சம் கொஞ்சம் திக்கி திக்கி சொல்லியிருக்கலாம். ஏன்னா அடுத்தவங்க ஸ்டோரி இல்லையா, அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு இன்னும் தெரியலை. ஸோ ஏன்னா இப்போ நான் என்னோட இதாக இருந்தால் நான் பட படப்படன்னு பேசிடுவேன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம இருப்போம் இல்லையா. ஏன்னா இவங்க சொல்லும் போதே எனக்கு இது புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. 2 வருஷம்னு சொல்கிறீங்க, 4 லட்சம் கட்டிட்டேன்னு சொல்கிறீங்க, எப்படின்றதே புரியலையே அப்படின்னு. பட் ஆனால் செம்ம பிளானு. பட் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஒரு விஷயமாக தான் தெரிஞ்சு. ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு எனக்கு ஒரு வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
I think நான் சொன்னது வந்து உங்களுக்கு எந்தளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னு தெரில. பட் இந்த எல்லா விஷயத்துலேயும் அவங்க எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ நல்ல ஒரு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது வந்து இவங்க பண்ண ரொம்ப மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அதை வந்து டிஜிகோல்டில் போட்டு அதை ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. அதனால தான் இவங்களால இவ்வளோ லாபம் பார்க்க முடிஞ்சிருக்குதுமே ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இவங்களோட நேரமும் என்னமோ தெரில, கரெக்டாக இந்த பர்டிகுலராக இந்த ஒரு வருஷத்துல வந்து ஹைப்புக்கு போயிடுச்சு கோல்டு. ஸோ கோல்டு வந்து கிட்டத்தட்ட 50% கிட்ட வந்து அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடச்சிருச்சு அப்படின்றதுனால கரெக்டாக அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நம்ம வீடியோஸ் எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போயிருங்க.